அறநெறியின் இனிய நண்பர்களே, செவ்வாய்க்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு சிந்தனை துளிகள். மனிதனை மனிதனாக்குவது அவரது சிந்தனைகளே. சிந்தனைக்கு செயல் வடிவம் கொடுத்தால் வாழ்வில் உயரலாம், செம்மை அடையலாம். அப்படி நமக்கான சிந்தனை துளிகள் சிலவற்றை கேட்போம். ஏக்கமும் தூக்கமும் ஊக்கத்தை கெடுக்கும். உடலும் உள்ளமும் கெடுவது சோம்பலினால். கோபத்தில் முடிவு எடுக்காதே, மகிழ்ச்சியில் வாக்கு கொடுக்காதே. மூச்சு நின்றாலும் மரணம்தான், முயற்சி நின்றாலும் மரணம்தான். வாழ்வில் தடுமாற்றம் இருக்கலாம், தடமாற்றம் மட்டும் இருக்கக்கூடாது. வறுமை வந்தால் வாடி நிற்காதே, வசதி வந்தால் ஆடாதே. திருந்துவது எளிது, திருத்துவது கடினம். தவறு கூடினால் பிடிவாதமும் கூடும். இந்த சிந்தனை துளிகளை நாம் நமது சிந்தனையில் ஏற்று செயல் வடிவம் கொடுக்க முயற்சி எடுக்க வேண்டும். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.